இன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு வருகிறது. நகரங்கள், ஊராட்சிகள், பல்வேறு கிராமங்களில் காலை முதல் விநாயகர் ஆலயங்களில் விநாயகர் சதுர்த்தியானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட நேற்று முதல் மக்கள் பூஜை பொருட்கள் வாங்க பஜார், மார்க்கெட் வீதிகளில் குவிந்தனர். விநாயகர் சதுர்த்தி இன்றும் மக்கள் கூட்டம் பூஜை பொருட்கள் வாங்க வந்து கொண்டிருக்கின்றனர். நேற்று வாங்க முடியாமல் பணிக்கு சென்றவர்கள் இன்று தன் குடும்பத்துடன் பிள்ளைகளுடன் வந்து விநாயகர் சிலைகளையும் விநாயகர் குடைகள், பழங்கள், பூக்கள், கரும்பு, சூலம், கம்பு, பனை ஓலைகளில் செய்யப்பட்ட அலங்கார பொருட்கள், எருக்கம்பூ மாலை உள்ளிட்டவற்றை வாங்கி கடவுளுக்கு படைத்து வழிபட்டு வருகின்றனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.